Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
உன்னை நம்பலாமா? நீ பொய் சொல்லலையே?
சாச்சா, இல்ல இல்ல
இல்ல, மறந்துடுன்னு சொன்னதுமே மறந்துடுறேன்னு சொல்றியே, இதுல வேற ஏதாவது பிளான் இருக்கா?
அப்படிலாம் எதுவும் இல்ல. நீங்க சொன்னத நான் யோசிச்சு பார்த்தேன். நீங்க என்ன இங்க கொண்டு வந்து அடைச்சு வச்சு இத்தனை நாள் ஆகுது. இத்தனை நாளா அந்த கார்த்தி என்னையவா நினைச்சிட்டு இருக்க போறாரு? இந்நேரம் அவங்க அம்மா பாக்குற பொண்ணுக்கு ஓகே சொல்லி கல்யாணமே பண்ணியிருந்தாலும் பண்ணிருப்பாரு. நான் மட்டும் எதுக்கு கார்த்தியே நினைச்சு என் லைஃப வேஸ்ட் பண்ணணும்? அதனாலதான் நான் அவரை மறந்துடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
வெரி குட், இதுதான் புத்திசாலி பொண்ணுக்கு அழகு.
நீ கவலையே படாத கண்ணு. உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது எங்க ஐயாவோட பொறுப்பு. நீ டிஃபனை சாப்பிடுமா, ஆக வேண்டிய மத்த வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
சாப்பிடு ஸ்ரீநிதி.
எப்படியோ அந்த பொண்ணு நம்ம வழிக்கு வந்துட்டா.
ஆமா ஆமா.
ஏ தேவா, நீ எங்க இங்க வந்த?
இப்ப எதுக்கு நீ கத்துற? அந்த பொண்ணு இப்ப என்ன சொல்றா? ஐயாவுடைய கட்டளைக்கு ஒத்து வராளா இல்லையா? இல்லைன்னா என்கிட்ட விடு, அவளை நான் வழி கொண்டு வரனா இல்லையான்னு பாரு.
காரியத்தை கெடுத்துறாத. அவளே இப்பதான் நம்ம வழிக்கு வந்திருக்கா. நீ தாட்டு போட்டு தஞ்சாவூர்னு சொல்லி காரியத்தை கெடுத்துருவா போல இருக்க.
இங்க பார், இங்க வந்து நின்னு சவுண்ட் குடுக்கற வேலையெல்லாம் வச்சுக்காத. நாங்களே அக்கம் பக்கம் யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பயந்துட்டு ஜாக்கிரதையா நடந்துட்டு இருக்கோம். நீ இங்க வந்து சத்தம் போட்டுட்டு இருக்க.
ஏய், நீ எதுக்கு இங்க வந்த? ஐயா தான் உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார்ல, முதல்ல கிளம்பு.
சரி சரி கிளம்புறேன். ஐயா வந்து கேட்டா என்னை பத்தி இல்லாததும் பொல்லாததுமா சொல்லிடாத. வரேன்.
ஆ பாட்டி, ஸ்ரீநிதி கிட்ட பேசினத ஐயாவுக்கு முதல்ல போன் பண்ணி சொல்லு.
சரி.
அப்பப்பா, டாடாடாடாப்பா, சே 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 சே, ஏன்டா துபாயை விட்டு இந்தியாவுக்கு வந்தோன்னு இருக்கு.
இதே கேள்வி தான் நானும் உங்ககிட்ட கேட்கலான்னு இருந்தேன். சரி போகட்டும், ஏன் இப்போ லேட்டாக வந்த?
அந்த நாகலிங்கத்திட்ட மாட்டிக்கிட்டப்பா.
யார் நாகலிங்கம்?
அதான் அந்த கட்சி தலைவர் நாகலிங்கம். தேர்தல் வருது இல்ல, அவர் என்னை பார்த்து இந்த தொகுதியில நான் தான் நிக்கணும்னு சொல்றாரு.
ஆ ஆ ஆடாடாடா,
ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு வாய்ஸ் இருக்கான்.
ஏ டே, உனக்கே அது கொஞ்சம் ஓவரா தெரியல? உனக்கு ஓட்டே இருக்காதடா.
என்ன சொன்னீங்க?
சரி, தேர்தல் வரப்போகுது, நீ நிக்க போற. ஆனா துபாயில இருக்கக்கூடிய உன்னோட கோடிக்கணக்கான பிசினஸ் யார் கவனிக்க போறா?
அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? ஒன்னு என்னோட ஏஜெண்டா போட்டு துபாய்க்கு நான் அனுப்பிச்சிடுறேன். நீ அங்க போய் இருந்து என்னோட பிசினஸ் எல்லாம் கவனிச்சுக்க. மாசம் ஒரு தடவை வந்து நான் உன்னை பாத்துக்கிறேன்.
மாசம் ஒரு தடவை வெளியே விட மாட்டாங்களே, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தானே வெளியே விடுவாங்க.
என்னது, ஜெயிச்சு சட்டசபைக்குள்ள போயிட்டா 5 வருஷம் கழிச்சு தான் வெளியே விடுவாங்களா? அப்படி ஒரு சட்டம் இருக்கா?
நான் சட்டசபை பத்தி சொல்லல, புழல் ஜெயிலை பத்தி சொல்றேன். அங்கதான்டா நீ போற.
ஜெயிலா?
ஹலோ, ஓகே, கண்டிப்பாக சொல்கிறேங்க. யா அம்மா, அப்பா எங்கே போயிருக்காரு?
வாசல்ல கண்ணாயிரத்தோட பேசிட்டு இருக்காரு.
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
பிரேம், ஸ்ரீநிதியை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சதாப்பா?
இல்லைம்மா, தேடிக்கிட்டு தான் இருக்கோம், எந்த தகவலும் கிடைக்கல.
பாவண்டா அவ. எனக்கே மனசு இவ்ளோ பாடுபடுது, பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும்?
சின்ன விஷயத்த கூட என்கிட்ட சொல்லிட்டு தாம்மா பண்ணுவான். ஆனால் வீட்டை விட்டு போன விஷயத்த என்கிட்டயே சொல்லாமல் போனால் எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு இது ஆச்சரியமாகவும் இருக்குது, வருத்தமாகவும் இருக்குமா.
எப்படியோப்பா, அவ நல்லபடியா வந்து சேர்ந்தா அதுவே போதும்.
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ம்.
என்னடி என்ன சொல்லிட்டு போறான் புள்ள? இன்னும் ஸ்ரீநிதி ஞாபகமா தான் இருக்கானா?
அவன் கவலை எல்லாம் ஸ்ரீநிதி பத்தி தாங்க. உங்களுக்கு தான் மனுஷங்களை பத்தி கவலை இல்லை, பணம் இருந்தா போதும். எல்லாராலையும் அப்படி இருந்துட முடியுமா?
என்னடி சொல்ற?
ஸ்ரீநிதியோட இவ்வளவு நாள் பழகியிருக்கான், அவ்வளோ சீக்கிரம் அவனால மறக்க முடியாது. அதுதான் சொன்னேன்.
சென்டிமெண்ட் அப்படியே புளிவீங்களே.
குட் மார்னிங்ப்பா.
வா தம்பி, உள்ளவா.
ஹாய்.
ஹாய்டா.
வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
உட்கார்றா. அப்புறம் எப்படா இருக்க?
நல்லா இருக்கேன்டா.
ஏன்டா இவ்வளோ லேட்டு? உனக்காக 1 ஹவரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லைடா, வந்த வீட்டு நம்பர் வர மறந்து போச்சு.
ம்
அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு 6/38ன்னு.
ஓகே.
பார்த்துட்டு இறங்கி வரேன்.
பாப்பா பிரேம், எப்படி இருக்க?
நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கப்பா.
அது இருக்கட்டும் தம்பி, நீயும் உன் கல்யாண சாப்பாடை எங்களுக்கு போட மாட்டேங்கிற, அவனும் அவன் கல்யாண சாப்பாடை உனக்கு போட மாட்டேங்கிறான். நல்லா புள்ளைங்கப்பா.
பிரேமண்ணா, அண்ணன் யாரையோ சைட் அடிக்கிறான். அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சா சொல்லுங்க. அண்ணன் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு முடிச்சிடலாம். என்னம்மா?
ஏய், அதிக பிரச்சனை தனமா பேசாத. பிரேம் இங்க வந்திருக்கிறது ஒரு பிசினஸ்க்காக. அதை பத்தி பேச விடுறீங்களா?
டேய், அப்படி ஏதாவது இருந்தா தைரியமா சொல்லுடா. பிரேம் கிட்ட சொல்லி அந்த பொண்ணை கடத்திடுவோம்.
அப்பா, முறைப்படி பொண்ணை போய் கேட்போம். அவன் கொடுக்கலன்னா அப்புறமா பொண்ணை தூக்கிடுவோம். எதுக்கு அவசரப்படுறீங்க?
ஏமா யாரோ வந்திருக்காங்க, யாருன்னு போய் பாரு.
ம், சரிங்க.
அப்புறம் என்னாச்சு? ரவிசங்கர்லாம் பார்த்தியா?
ம்.
யாருங்க? யார் வேணும் உங்களுக்கு?
அது வந்து
யார் நீ? நீ பாட்டுக்கு உள்ள போயிட்டு இருக்க. என்னங்க, யார் இவன் திடீர்னு உள்ள பூந்துட்டா?
டேய், எங்கடா ஸ்ரீநிதி?
இதை பாரு, நீ என்ன தப்பா ஃபாலோ பண்ணி வந்திருக்க. இது என் ஃப்ரெண்டு வீடு.
ஓஹோ, உன் ஃப்ரெண்டு குடும்பத்துக்கு ஆள் கடத்துறதான் வேலையா?
ஏய் ஆதித்யா,
என்னங்க, அவன் பாட்டுக்கு உள்ள போயிட்டு இருக்கா, நீங்க பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க.
டேய் ஆதி, என்ன பண்ணிட்டு இருக்க? இது என் ஃப்ரெண்டு வீடுடா, என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அவங்க?
டேய், உன்னை பத்தி அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுடா.
ஏன்டா அப்படி புரிஞ்சுக்கோ?
டேய் போடா.
இல்ல ஆதி, சொல்றத கேளு.
டேய் விடுறாங்கிற.
ஏய் ஆதி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. நிறைய இங்க போயிடு.
போறேன்டா, ஆனா தனியா போக மாட்டேன், ஸ்ரீநிதியோட தான் போவேன்.
ஸ்ரீநிதி இங்க இல்லைன்னு சொல்றான்ல.
வேற எங்க ஒழிச்சு வச்சிருக்க?
ஸ்ரீநிதி நான் கடத்தலடா, ஏன்டா புரிஞ்சிக்க மாட்டேங்கிற?
இதை என்ன நம்ப சொல்றியா?
இதை பாரு, இது என் ஃப்ரெண்டு வீடு, ரொம்ப கௌரவமான குடும்பம்.
கௌரவமான குடும்பம் தான் கடத்தலை பத்தி பேசிட்டு இருக்காங்களா?
டேய் என்னடா?
டேய், யார் அவன்? அவன் மாட்டில் வீட்டு உள்ள வந்து தேடிட்டு இருக்கான்.
சார் இதை பாருங்க சார், இவன் ஸ்ரீநிதிங்கிற பொண்ணை எங்கேயோ கடத்தி வச்சிருக்கான். அந்த பொண்ணு இங்கே தான் இருக்குமுங்க டவுட்ல தான் நான் இங்கே தேடி வந்தேன்.
இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரி குடும்பம் இது இல்ல. நீ நினைச்சு வந்த பொண்ணு இங்க இல்ல.
சாரிங்க, என்ன மன்னிச்சிருங்க. இவன் மேல உள்ள சந்தேகத்துல தான் நான் இங்கே வந்து தேடி பார்த்தேன். இவனெல்லாம் நம்பி பழகாதீங்கம்மா. பழகுன ஃப்ரெண்டுக்கே துரோகம் நினைக்கக்கூடியவன். சார் சொல்கிறேன் தப்பா எடுத்துக்காதீங்க. உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கு, பார்த்து நடந்துக்குங்க.
டேய்
ஏன்பா பிரேம், நீ நல்லவனா இருப்பேன்னு நினைச்சுதானே நாங்கெல்லாம் உன்கிட்ட பழகிட்டு இருக்கோம். ஆனா இப்படி ஒரு கேவலமான காரியத்தை நீ பண்ணுவேன்னு நாங்கெல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
அப்பா இல்லப்பா, அவன் என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கான்.
போதுப்பா, அந்த பையன் கோவப்படுறதுல நியாயம் இருக்கு. இனிமே நீ இந்த வீட்டு பக்கமே வராத, போ வெளியே.
என்னம்மா அப்படி சொல்றீங்க?
அப்படி கூப்பிடாத. உன்னை போய் என் மகனா நினைச்சேனே. இனிமே இந்த வீட்டு பக்கமே வராத, தயவு செஞ்சு போயிடு.
சாரிடா.
போதும்டா, உன் ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேணாம், உன் பிஸ்னஸும் வேணாம். Good bye. வாங்க பாபு.
கிளம்புப்பா, இன்னும் ஏன் இங்க நிக்கிற?
ஐயா, ஸ்ரீநிதி அந்த கார்த்திகை மறந்துடுறேன்னு சொல்லிருச்சியா.
அப்படியா? Very good Srinidhi. அடுத்த முகூர்த்தத்திலே உனக்கும் பிரேமுக்கும் கல்யாணம். நீ தான் என் வீட்டு மருமகள்.
நிறுத்துங்க. நீங்களே என்ன கடத்தி கொண்டு வந்து வச்சுட்டு நீங்களே என்னோட மருமகன் சொல்லிட்டா அது உண்மையாயிடுமா?
என்னடி அப்பா ஒண்ணு சொல்லிட்டு அப்படியே பிளேட்டை திருப்பி போடுற?
ஆ, நீங்களாம் ஏதோ ஐயா ஐயான்னு பெருசா பில்டப் கொடுத்தீங்களே, அந்த ஐயா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் கார்த்திகை மறந்துடுறேன்னு போய் சொன்னேன்.
என்னடி எங்களே ஏமாத்த பாக்குற?
ஏய் நிறுத்து. ஸ்ரீநிதி என்னைக்கு இருந்தாலும் எனக்கு மருமகளா வரப்போறவ. நீ போய் உன் பழைய இடத்துல நில்லு போ.
இத பாருங்க, நீங்க என்ன இப்படி கடத்தி வச்சுட்டாலாம் என் மனசு மாறிடாது. நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கிறது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ். நீங்க எல்லாம் மாட்டிக்கிட்டா 10 வருஷம் ஜெயில்.
மாட்டிக்கிட்டா தானே? ஸ்ரீநிதி, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுமா. நீ கார்த்திகை லவ் பண்றது என்னமோ உண்மைதான். ஆனா அவங்க அம்மாவுக்கு உன்னை கண்டாலே சுத்தமா பிடிக்கலையே. அந்த குடும்பத்துக்கு நீ மருமகளா போனீன்னா உன்னால எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாது. உன் வாழ்க்கை நரகமா தான் இருக்கும், மறந்துடாத. ஆனா பிரேம் உன் மேல உயிரையே வச்சிருக்காமா. நானும் பிரேமோட அம்மாவும் நீ தான் எங்களுக்கு மருமகளா வரணும்னு ஆசைப்படுறோம். நீ பிரேம கல்யாணம் பண்ணிட்டீன்னா ராணி மாதிரி வாழலாம். பிரேமா கார்த்திகா, நீ லவ் பண்றவனை விட உன்னை லவ் பண்றவனை நீ கட்டிக்கிட்டேன்னா தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். யோசிச்சு பாரு.
போய் பிரேமுக்கே என்ன கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையே கிடையாது. அவர் என்னைக்குமே என்ன அப்படி நினைச்சதோ கிடையாது. இன்ஃபேக்ட் என்ன இப்படி கடத்தி வச்சிருக்கிறது பிரேமுக்கு தெரிஞ்சதுன்னா அவர் உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னு எனக்கே தெரியாது.
பைத்தியக்காரி, இவ்வளவு நாள் நான் யாருக்கா உன்னை கடத்தி வச்சிருக்கிறான்னு நினைக்கிற? பிரேமுக்காகத்தாமா. உன் மேல அவன் உயிரையே வச்சிருக்கிறான். நீ தான் அவனை புரிஞ்சுக்காம இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க. பேசாம கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடு. ரொம்ப யோசிச்சா தலை வலிக்குமா?
இல்ல, நீங்க சொல்றத நான் நம்ப மாட்டேன். நீங்க பிரேம வர சொல்லுங்க, நான் அவர்கிட்ட நேரடியா விசாரிச்சுக்கிறேன்.
பிரேம் நிச்சயம் வருவாமா. ஆனா இப்ப இல்ல. கல்யாணத்துக்கு நீ சம்மதம்னு சொன்னதுக்கு அப்புறம் அவன் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு வந்து சேருவான்.
ஐயோ, ஏன் இப்படி?
ப்ளீஸ், நான் உங்களை என் அப்பாவா நினைச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க.
என்ன அப்பாவா நினைக்காதம்மா, மாமனாராவே நினை. இதா பாரு, உனக்கு விடுதலை உன் கல்யாணத்தன்னைக்கு தான். உன்னையும் பிரேமையும் மணமேடையில் உட்கார வச்சு மாலையும் கழுத்துமா நான் பார்க்கணும். அதுதாம்மா என்னோட ஆசை. அது வரைக்கும் நீ இங்கேயே தான் கிடக்கணும். வரட்டுமா? என் பாரு பெருசு, எதுவா இருந்தாலும் என் செல் நம்பருக்கு தான் நீ ஃபோன் பண்ணணும். வீட்டு நம்பருக்கு ஃபோன் பண்ண வேண்டாம்னு எத்தனை தடவை நான் உனக்கு சொல்லியிருக்கேன். காரியத்தை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிடுவா போல் இருக்க. ஜாக்கிரதையா இருங்க.